அடுத்து கண்டம் யோக புள்ளி அனுஷம் கிரகம் சனி பகவான். இது வந்து ஒரு கடைநிலை நாம யோகத்தை சொல்வது. இந்த கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத தோல்விகளை அடைவார்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத தோல்விகளை அடைவார்கள். பெண்களாக இருந்தால் நோய் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். நோய் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். ஆண்களாக இருந்தால் பொருளாதாரம் அல்லது சமூகத்தின் மூலியமாக பாதிக்கப்படுவார்கள். ஆண்களாக இருந்தால் பொருளாதாரம் அல்லது சமூகம் மூலமாக பாதிப்படைவார்கள். எதிர்பாராத தோல்விகள், நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு இவர்கள் தோல்விகளை சந்தித்து கொண்டே இருப்பார்கள். இது கண்டநாம யோகத்திற்கு உண்டான யோகத்தினுடைய தன்மை. அவயோகி ரோகிணி சந்திரன். இந்த கண்டநாம யோகத்தில் பிறந்தவர்களுடைய குடும்பத்துல பெண்கள் நரம்பு மனநிலை பாதிக்கப்படுவது, பெண்களுக்கு பெண்களுக்குன்னு போடு பெண்களுக்கு பெண்கள் இல்லை பெண்களுக்கு குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு நரம்பு மற்றும் மனநிலை பாதிக்கப்படுவது, மனநிலை உள்ள குழந்தைகள் இந்த சந்ததியில் வருவது, தெளிவில்லாத முடிவெடுக்கக்கூடிய தன்மையை இந்த சந்திரன் கொடுப்பான். இவங்க எடுக்கக்கூடிய முடிவு பூராமே தவறா இருக்கும். தெளிவில்லாத முடிவை எடுக்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த அவயோக சந்திரன், கண்டநாம யோகத்திற்கு உண்டான அவயோக சந்திரன். அடுத்து விருத்தி யோக நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், உத்தமநாம யோகம்.
போயிட்டே.
இது இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திர மண்டல வரிசையில் கடைசியாக ஒரு யோ இதற்காவது என்ன கேட்டீங்கன்னா மோட்சராசி மண்டலத்தில் இரண்டாவது பாகத்தில் விருச்சிக ராசி மண்டலத்தில் வரக்கூடிய புதனுடைய நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம். இந்த நட்சத்திர விருத்தி நாம யோகம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்துவது, அறிவு சார்ந்த விஷயங்களை உலகத்திற்கு பதிப்பது, செயல் இழந்த அல்லது உயிரற்ற செயல் இழந்த ஒரு உயிரற்ற பொருள்களுக்கோ காரியங்களுக்கோ உயிர் ஊட்டும் ஒரு சக்தி வாய்ந்த யோகம்தான் இந்த விருத்தி. அதாவது இது முடிஞ்சு போச்சு அப்படின்னாலே அவங்க இந்த விருத்தி நாம யோகத்துல பிறந்தவங்க கைக்கு போச்சுன்னா அது பழையபடி திருப்பி இது எண்டு கார்டு போட்டாலும் பழையபடி பிகினிங் கார்டு வந்துடும். இதுதான் விருத்தி. இந்த கேட்ட நட்சத்திரத்தினுடைய இந்த விருத்தி நாம யோகத்துல பிறந்த கேட்டையினுடைய மகிமை. அடுத்தபடியாக அவயோகி மிருகசீர்ஷம் செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த ஜாதகத்திற்கு தன்னுடைய அதிகாரத்தின் மூலியமாக தன்னுடைய செல்வத்தையும் அதிகாரம் மூலியமாக செல்வத்தையும் சுகத்தையும் இழக்க வைக்கும். உடன் பிறந்தவர், உடன் பிறந்தவருடைய குடும்பம், இவர்களுடைய பக பகைமையை ஏற்படுத்தும். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விருத்தி நாம யோகத்துல பிறக்கிறவன் நல்ல செல்வாக்கா இருப்பான். அண்ணங்காரன், தம்பிக்காரன், அக்கா தங்கச்சிய, இவங்கள்ட்ட அவங்க வாங்கி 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 இவனை போண்டியாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை பண்ணுவாங்க. அப்ப இந்த விருத்தி நாம யோகத்துல பிறக்கிறவனுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிகளோ அக்கா தங்கச்சிகளோ, உங்க அண்ணன் நல்லா இருக்கான், அக்கா வந்து தம்பி நல்லா இருக்கா, தங்கச்சி நல்லா இருக்கா, அவள்கிட்ட வாங்கலாம் புடுக்கலாம் பண்ணலாம் செய்யலாம், அவளுக்கு என்ன இவளுக்கு என்னன்ற மாதிரி இந்த விருத்தி நாம யோகத்துல பிறந்தவங்களுடைய உடன் பிறந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த விருத்தி நாம யோகத்துக்காரங்களை எப்பொழுதுமே இவருடைய வாழ்க்கை பயணத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. உடன் பிறந்தவர்கள் தான் விருத்தி நாம யோகத்திற்கு பகை. அடுத்து துருவம், யோக நட்சத்திரம் மூலம், கிரகம் கேது. பெரும் செல்வந்தர், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்ற மாதிரி பல ரூபகங்கள்ல தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை உயர்த்துவதற்காக வேண்டி பாடுபடுவார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இவர் மட்டும் இல்ல, ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு அதாவது ஒரு கம்யூனிட்டி குடும்பம் அல்லது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி குழந்தைகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே தன்னுடைய வளர்ச்சிக்காக வேண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான செக்ஷன் எடுத்து இவங்க பிரிச்சு செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையினுடைய உயர்வை அடைவார்கள். குடும்ப உறுப்பினர்கள் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒத்துழைத்து வாழ்வார்கள். இந்த கூட்டு நிறுவனம், கூட்டாளிகள் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுத்து ஒரு பெரிய லெவலுக்கு வர்றதெல்லாம் இந்த துருவநாம யோகத்துல யாரோ ஒருத்தர் இருப்பார். அது மாதிரி துருவநாம யோகத்துல வர்றவன் அன்னைக்கு கூட்டு முயற்சிகளை பூரா நம்ம பண்ணிக்கலாம். கூட்டு தொழில், கூட்டி முயற்சினால் உயர்வான தொழில். துருவம் ஒரு நிலையான ஒரு யோகம் உள்ள, அதாவது ரொம்ப லேட்டாக தான் வேலை செய்ய, ஆனா பரிபூரணமாக வேலை செய்யும். ஓகே, அடுத்து அவயோகி திருவாதிரை ராகு பகவான். இந்த துருவநாம யோகத்திற்கு ராகு பகவான் அவயோகியாக வரக்கூடிய காலகட்டத்துல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர்கள் ஜாமீன் போடக்கூடாது. அதுபோக என்ன கேட்டால் எழுத்து, மற்றபடி டாக்குமெண்ட்ஸு இவர்களை கவனமாக கையாளணும். இதெல்லாம் இவங்க மூலியமாக பிரச்சனை வந்துடும். பெரும்பாலும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ, கவர்மெண்ட்ல இந்த ஜிஎஸ்டி, மற்றபடி இந்த ஈடி கீடி எல்லாம் வர்றது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூராமே அப்படியே ஈர்ப்பு சக்தியோடு இழுக்கக்கூடிய ஒரு யோகம் எதுன்னு கேட்டீங்கன்னா துருவநாம யோகம் தான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் தான் முக்கியமாக. அந்த குடும்பத்துல யாராவது வந்து பாத்தீங்கன்னா அரசு சம்பந்தப்பட்ட விஷயமோ, இல்லை பத்திர சம்பந்தப்பட்ட விஷயமோ, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயமோ பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தர் துருவநாம யோகத்துல இருக்கிறார் என்பதை அர்த்தம் என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஆனா கண்டிப்பாக இந்த துருவநாம யோகத்தை முறையா பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக நிதானமாக இருந்து மிகப்பெரிய செல்வந்தராக மாறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த திருவநாம யோகத்திற்கு உண்டு. அடுத்து வியாகத நாம யோகம். வியாகத நாம யோகம் பூராட நட்சத்திரம், யோக புள்ளி, கிரகம் சுக்கிர பகவான். இது ஒரு மத்தியமமான நாம யோகம். இந்த நாம யோகத்தில் பிறப்பவர்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வாழ்க்கையில் உச்சத்திற்கு வருவார். ஆடம்பரம், ஆடம்பரம் சார்ந்த தொழில் இவருக்கு ஒரு யோக பலனை தரும். இவர்களுடைய அதாவது சந்ததியினர் மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தொழிலை சார்ந்தவர்களுடைய குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த வியாகத நாம யோகத்தில். இந்த வியாகத நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு பேர் இருக்கும். நகை கடைக்காரவங்க, துணி கடைக்காரவங்க, ஹோட்டல் கடைக்காரவங்க, ஃபைனான்ஸு, போலீஸ்கார வீடு, இவர் டிஎஸ்பி வீடு, வந்து ஆர்டிஓ வீடு, தாசில்தார் வீடு, இப்படி இந்த வியாகத நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு அவர்களுடைய குடும்பத்துல முன்னோர்கள் யாராவது ஒரு தொழில் செய்திருந்தாங்கன்னா அந்த தொழிலை ஒரு அடையாளமாக அவர்களுக்கு வியாகத நாம யோகத்துல கண்டிப்பா இருக்கும், உறுதியா இருக்கும். ஏன்னா இந்த பூராடம் குருவுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்தது. சம்பந்தப்பட்ட ஜாதகர் அவருக்கு யோக பலனை அனுபவிக்கிறாரோ இல்லையோ, அவருடைய குடும்பத்திற்கு என்று ஒரு பெயர் உண்டு. அடுத்து புனர்பூசம் குரு பகவான், அவயோகி குரு பகவான். நம்ம சௌபாக்கிய நாம யோகத்திற்கு எப்படி இந்த குரு பகவான் வந்து ஆற்றுநார் கொடுநோய்களை கொடுத்தாரோ அது மாதிரி இந்த குரு பகவான் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆற்றுநார் கொடுநோய்கள், கடுமையான கொடுநோய்கள், முக்கியமாக தகப்பன் வழி உறவுகளால் ஆதாயமின்மை, தகப்பன் வழி உறவுகளால் ஆதாயமின்மை, பொதுமக்களுக்கு இந்த வியாகத நாம யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு பொதுமக்களுடைய அவப்பெயர், பொது ஜனங்கள், பொதுமக்கள், பொது இடம், இவர்களுடைய அகப்ப அக அவப்பெயர் வாங்கக்கூடாது. பொதுமக்கள், பொது ஜனம், பொது இடம், இவர்கள் இந்த மாதிரி இடங்கள்ல அப்பப்போ ஒரு அவப்பெயர் கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து அரிசனம், ஹர்ஷனம், உத்திராட நட்சத்திரம் யோகி, சூரிய பகவான் யோகத்தன்மை உள்ள கிரகம். இது ஒரு சுபமான நாம யோகம். அமைதியாக இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய யோகம். அமைதியாக இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய யோகம். பொதுமக்கள் பொதுமக்களிடம் மதிப்பு, அரசு அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உயர்வு, அரசுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு அறிவு கொண்டது இந்த ஹஸ்ரநாம யோகம். என்னுடைய அனுபவத்தில் ஹஸ்ரநாம யோகத்தை பலவிதமான நீதிபதிகளை, அதாவது ஒரு சிறு நகர நீதிபதியிலிருந்து தலைமை நீதிபதி வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல பார்த்திருக்கிறேன். இதே மாதிரி என்ன கேட்டா நீதிபதி, அதாவது என்ன கேட்டீங்கன்னா அரசுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தபடியாக வருவது சுப்ரநாம யோகம். இது ஒரு ஆலோசனை வழிகாட்டுதல் பண்ணக்கூடியது. இதை சொல்லிட்ட இது வந்து ஹர்ஷநாம யோகம், இது ஒரு சிறப்பான நாம யோகம். அடுத்து அவயோகி சனி பகவான் பூச நட்சத்திரம். இருதலை கொல்லி நிலைமை, இருதலை கொல்லி நிலைமை, இருதலை கொல்லி நிலைமைனா என்ன?
ஒருத்தருக்கு நல்லது பண்ணா ரெண்டு பேரும் மொத்தமா தான் வருவான். வந்தா சம்சாரமும் தாயும் ஒன்னா பஞ்சாயத்துக்கு வரும், அல்லது நண்பனும் எதிரியும் மட்டும்தான் வருவான். எல்லா இவன்ட்ட வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு ஆள் தனிநபராக இருக்காது, இரு நபராக இருக்கும். இவர் தான் பண்ணணும். அப்ப ஒருத்தருக்கு நல்லது செய்யும் போது ஒருவர் வந்து ஒருவர் வந்து இவருக்கு பகையாகி விடுவார்.
ஐயா, வாதி பிரதிவாதி இருவரும் இவரோடும் ஆலோசனைக்கு வருவார் அப்படின்னு சொன்னாங்களா?
ஆஹ் அப்படி போடலாம்ப்பா. வாதி பிரதிவாதி, நீ நீ ஜட்ஜுக்கே போ, நீதிபதிக்கே போ. அப்போ ஒருத்தருக்கு நல்லது பண்ணும்போது இன்னும் ஒண்ணுக்கு கெட்டதாயிரும்ல, ரெண்டு பேத்துக்குமே வந்து பண்ண முடியாது. அது நன்மை தீமைகளை பார்க்கணும். சட்டம், காவல், நீதிபதி, அதுபோக அரசியல்வாதிகள், இவர்கள் பூராமே பெரும்பாலும் இந்த ஹஸ்ரநாம யோகத்துல பிறந்தவங்ககிட்ட தான் இந்த விஷயங்கள் பூராமே போகும். அப்ப யாரோ ஒருவருக்கு வெற்றி கிடைக்கும் போது சந்தோஷமா போயிடுவான், சந்தோஷமா போறவன் வாழ்த்த மாட்டான், சங்கடமா போறவன் சாபத்தை கொடுத்துட்டு போவானா? ஒண்ணும் இல்லை, இப்ப நம்மள்ட்ட jathagam பார்க்க போகும்போது குறவனை பொடியா வருவான், ஐயா என்னைய காப்பாத்துருவான். எல்லாம் ஓரளவுக்கு ரெடியாகி முடிச்சதுக்கு அப்புறம் பழையபடி எங்கேயாவது ஒரு தடவை நம்ம ஏதாவது தேவைப்பட்டு கூப்பிட்டோம்னா அவன் நம்மளை திரும்பி பார்ப்பானா? கண்டுக்கிறவே மாட்டாங்க. கேட்டா உனக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லுவாங்களே ஒழிய, அது அந்த நேரம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரியா மாறிடுவாங்க. இதுல அத்திப்பூத்த மாதிரி அதிசயமாக சில நபர்கள் லட்சத்துல கோடியில ஒருவர் இருக்கிறார்கள், அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா?